தேவையில்லாம தான்.
ம்.
எதுக்கு இப்ப தேம வச்சுட்டு இருக்க? என்ன
இல்லைம்மா, உன்னைய கண்டோடனே
என்னைய கண்டு உனக்கு எரிச்ச மயிரா வருமே.
பொன் சிரிப்பு.
உனக்கு தானே வரும் வரும் வரும்.
ஆ
எனக்கு தெரியாதா? உனக்கு எல்லா சிரிப்புமே வரும். நல்லா இருக்கீங்களா?
பொன் நல்லா இருக்கு, நல்லா இருக்கம்மா, நல்லா வண்ண நல்லா இருக்கும், அருமை.
நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம் பெட்டிக்காரர. நல்லா இருக்கீங்கல்ல? அருமையா இருக்கீங்கல்ல? அப்படி ஆகட்டும்.
ஆ அண்ணாவா?
மிருதங்கர அண்ணா. ஆமா, ஏ கூட பிறந்த அண்ணையா?
அப்படியே இருக்கட்டும். சிவாஜி கணேசன் சாவித்திரியா?
ஆமா கண்டிப்பா.
சரி.
அப்புறம் ஆல்ரவுண்டுக்காரர நல்லா இருக்கீங்களா?
ஆ
அருமையா இருக்கீங்களா? அப்புறம் ஓ தாளக்காரர,
ஐயையோ,
அவன் என்னைக்கு பார்த்து என்னைக்கு செஞ்சு வாய்ப்பே இல்லை ராஜா. ஏ இல்லையா? ஒரு நாள் கூட இல்லையா? சரி விடு, நீ இதே அதுக்கு ஆக மாட்டேன்னு தெரிஞ்சு போச்சு.
பையனை கெடுத்துறாதம்மா, சின்ன பையன்.
இல்லை அது இடியாப்ப கேஸு, அதை விட்டுரு.
ஆ ஆமாம்.
பரவாயில்ல பரவாயில்ல. 4 பேருக்கு வணக்கம்.
வணக்கம்.
அப்புறம் உங்க எல்லாருக்கும் வணக்கம். நீங்களா நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?
ஏதோ ஆ ம்
ஒன்று கேட்கவே இல்லை நான். சிறப்பான வணக்கம். அப்பெல்லாம் இருந்தாலும் ஏன் இப்போ இந்த வயசுலேயே கை மூட்டி எதுக்கு தேவையில்லாம? நல்லா தானே போயிட்டுருக்கு. ஹலோ, உங்களை தான் நீ உங்களை தான்.
ஆ
ஆமாம், அது சமணங்கால் போட்டு உட்காரலாம், இல்லை காலை கூட அகட்டி கூட உட்காருங்க, ஃப்ரீயாக உட்காருங்க. அது எதுக்கு தேவையாம கையை முட்டி போட்டு உட்காந்துருக்கியே?
நல்ல வேலை இன்னைக்கு, நல்ல வேலை இன்னைக்கு.
அந்த ஆளுக்கு ஒன்றும் இல்லை, மாலை கண்ணு, 3 காசு முண்டை கண்ணு தெரியாது அந்த ஆளுக்கு.
அப்படியா?
என்னத்தை உத்து பார்க்குற நீ இப்ப?
நான் உனக்கு தெரியாது,
நான் பார்க்கலாம், நீ பார்க்கலாமா?
நீ பார்க்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அதை சொன்னேன்.
நான் தாயா பார்க்க, நீ பார்க்க கூடாதியா?
சரி பாருமா பாருமா.
பரவாயில்லங்க. சிறப்பான வணக்கம்.
ஆமாம்
பெண்கள் ஆண்கள் அனைவருக்கும் சிறப்பான வணக்கம். இங்க அப்பெல்லாம் இருந்தாலும் அனைத்து யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆமாம். ஆ ஆமாம்மா, நம்ம அண்ணன் பாரு.
மாமா, விடிய விடிய போறது யாரு? ஆமா, இல்லாட்டினா நீ அப்படியே போட்டாலும் அப்படியே புண்டு தளைஞ்சு ரெண்டா.
எப்படி
நீ போட முடியாது இல்ல?
எப்படி திருப்பி சொல்லு, எப்படி மோன்சுமா?
புங்கு தளைஞ்சு போயிருமுனே.
சரிம்மா சரி.
உனக்கு எப்படி கேட்டுச்சு? வேற மாதிரி கேட்டிருக்குமே.
எனக்கு வேற மாதிரி.
விடிய விடிய போறது அவர் தான், விடிஞ்சு போறது அவர் தான்.
ஆ ஆமாம்.
கல்யாணத்துக்கு அவர் தான் போறாரு, காது குத்துக்கு அவர் தான் போறாரு.
ஆ சரி.
முந்தானத்தி பேக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு கூட அவர் தான் போட்டாரு. ஆனா என்ன ஒரு அதிசயம் தெரியுமா மாமா?
என்னம்மா சொல்ற? என்னம்மா என்னம்மா?
நாளை காலையில, இது என்ன ஊர்னே?
ஆ ஆலங்குளம்.
நாளைக்கு காலையில, நாளைக்கு காலையில கே ஆலங்குளம் திடீர்னு செத்து போயிடுற.
ஆ நான் எனக்கு தெரியும் எப்படா என்னைய கொல்லணும்னு இருக்கு.
நீனு திடீர்னு செத்து போயிடுறா, நெஞ்சு வலி வந்து. அப்ப கூட அவர்தாயா போடணும்.
அவர் எங்கள் அண்ணன் எப்போ வேணாலும் போடுவார். ஆ ஆ ஆமாம்.
ஆமா, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. நீங்க புருஷ மாதிரி, இவங்க 4 பேரும் உங்களுக்கு பொண்டாட்டி மாதிரி.
நீ ஊட்டி கொடைக்கானல் போறிய?
ஏன் கோவப்படுறீங்க? ஏன்டாப்பா
ஐயோ.
கிட்டி அடிங்க, டப்புக்கு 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 டப்புக்குன்னு.
ஆ ஆ ஆ சரி.
நான் என்ன பண்றது? அவர் புருஷ மாதிரி, நீங்க 4 பேரும் பொண்டாட்டி மாதிரி. 4 பேர் இருக்காங்க, கேமராக்காரங்க இருக்காங்க, லாட்சத்தை பிள்ளை பெற்று கொடுத்துருவாங்க.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன?
அவர் புருஷன் மாதிரி நாங்க பொண்டாட்டி
ம்,
ஆமாம்.
மாறினா நீ யாரு மாதிரி?
நான் வந்து தங்கச்சி மாதிரி, அக்கா மாதிரி, வெள்ளக்க மாதிரி உனக்கு பிஞ்சு போயிரும்.
அப்படி கிடையாது, நீ எங்களுக்கெல்லாம் பிள்ளை மாதிரி.
இவன் வப்பாட்டி மாதிரின்னு சொல்றான்.
கொழுந்தியா மாறி, கொழுந்தியா மாறி.
அத கூட சொல்லுங்க.
ஆ சரி சரி சரி.
அதை நான் ஒத்துக்கிறேன் மனப்பூர்வமா. போலாம் வேணா, சரி பண்ணி போலாம் நம்ம.
My shirt காலையிலேருந்து சாந்தி ஆடியோஸ்.
மாத்திக்கலாம். Love you. போலாமா நம்ம மாமா?
ஆ.
போலாமா?
ஆ
போவோமா நம்ம?
இந்த யூடியூப் சேனல் எடுக்க அண்ணனுக்கு போகிற எல்லாம் வணக்கம் வை மாமா தான். என்ன முக்கியமான
முதல் வணக்கமே அவங்களுக்கு தான். ஏன்னா அவங்க நம்மளை எடுத்து போடாட்டுன்னு வச்சுக்கியே, நம்மள யார் எந்த மூலை இருக்குமே தெரியாது.
ஆமாம் முக்கியமான கடத்தை மட்டும் கட் பண்ணுறங்க.
எந்த இடத்த?
இந்த கட்டி பிடிக்க
ஆமா, இருந்தாலும் என்னை வச்சிருக்காரு, அதை மட்டும் கட் பண்ணிடுங்க, மற்ற எல்லாத்தையும் போடுங்க.
என் வீட்டில் எங்கள் வீட்டில் சோறு இல்லை சொல் தெரியுமா
உன்னைய அதெல்லாம் கேட்டாங்களா? அவங்களுக்கு தெரியாதா? உன்ன மாதிரி அவங்க என்ன சூனா பூனா திங்கிறாங்க, சுண்டல் கொலக்கட்டை திங்கிறாங்களான்னு கேட்டேன் மாமா.
அப்படின்னு என்ன நீ சோறு தின்னியா?
நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன ஏ மாமா.
கண்ணம்மா கண்ணம்மா.
சின்ன கருப்பு
நேற்று தான் உரக்கடைக்கு போய் முடி குருணை மருந்து வாங்கி சோத்துல கலந்து கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
யாருக்கு?
காலையில் போங்காட்டிக்கு பாடகடை கட்டி வச்சிருப்பாங்க.
யாருக்கு?
இந்த புருஷன் ஒருத்தர் சொன்னீங்களே,
நான் உங்களை ஒண்ணுமே செய்யல, செஞ்சது
இந்த கருப்பசாமிக்கு மாலை வாங்கி வச்சிருக்கீல்ல, காலைல சம்பளம் எப்படி இருந்தாலும் ஒரு 1500 ரூபா கொடுப்பிய, அது பத்தாது மாலை வாங்குறது. ஏன்னா கொஞ்சம் வளர்த்தியாக இருக்கான்ல, அதனால கொஞ்சம் பெரிய மாலையை வாங்கிட்டு போகணும்.
மாடர். ஓ,
நல்ல மனசு, குருணை மருந்து,
நான் உங்க பக்கத்துலேயே வரலையாக்கா.
கட்டிங்கண்டு குருணை மருந்து.
செஞ்சது ஒன்று அவன்டி பேப்பாய மகளே. நான் உங்களை தள்ளி நின்று சொல்லியிருப்பேனாக்கா.
அவனை செய்ய சொன்னது யாரு? நீ தானே?
லைட்டாக தான் செய்ய சொன்னேன், ஸ்ட்ராங்காக பண்ணிட்டான்.
இல்லை இல்லை, உங்களுக்கு அடுத்து பாயாசம் தான், பாவதா கவலைப்படாதீங்க. நாளைக்கு பாயாசம்.
ஓ, பாயாசம்.
உங்க மேல காதல், அப்படியே காதலை சொல்லவா?
ஆ சொல்லுங்கம்மா, சொல்லுங்க. ஹலோ ஹலோ
எற்கஞ்செடியோர இயற்கை பூடி செய்யமானே, உருகஞ்செடியை போல உருகி தவிச்சேனே நானே.
வர்ற.
நாளென்ன பொழுதென்ன நான் படத்தான், வேற என்ன விழுதென்ன நாடத்தான், ஏதோ எம்மனதானா நினைச்சு வீணா துடிக்குது. எற்கஞ்செடியோரம் எற்கஞ்செடியோரம் இயற்கை பூடி செய்யமானே, உருகஞ்செடியை போல உருகி தவிச்சேனே நானே. நாளென்ன பொழுதென்ன நான் படத்தான், வேற என்ன விழுதென்ன நாடத்தான், ஏதோ எம்மனதானா நினைச்சு வீணா துடிக்குது. எற்கஞ்செடியோரம் எற்கஞ்செடியோரம் இறுக்கி பிடிச்ச என் மாமா.
ஓஹோ ஆ போல உருகி தொலைச்சனே. ஆமா
ஆத்தோர வீடு கட்டி மேடு கட்டி பாட்டெடுப்பேன், சேத்தோரம் தாமரைய சேட்டனுச்சு நான் கொடுப்பேன். ஆத்தோர வீடு கட்டி மேடை கட்டி பாட்டெடுப்பேன், சேத்தோர தாமரைய சேத்தனைச்சு நான் கொடுப்பேன். அப்பப்போ குயில் ஒண்ணு யாரைய நீ பாடுதடி, அத்த மவனாயிருக்க யாரையும் இங்கு தேடுதடி. என் மாமா என்ன கோபம் சொல்லி என்ன பிடிக்கலையா?
எற்க செடியேறும் எற்க செடியேறும் இறக்கி பிடிச்சனே மாமா, ஒரு துணைய போல உருகி தணிச்சனே ஆமா.
வானவெளி நூல் எடுத்து சேலை ஒண்ணு நான் கொடுப்பேன், வானவரின் தேரெடுத்து வாசல் வழி நான் வருவேன். வானவெளி நூல் எடுத்து சேலை ஒண்ணு நான் கொடுப்பேன், வானவரின் தேரெடுத்து வாசல் வழி நான் வருவேன்.
நான் வருவேன்.
அப்பப்போ குயில் ஒண்ணு யாரைய நீ பாடுதடி, அத்த மவனாயிருக்க யாரையும் இங்கு தேடுதடி. என் மானே என்ன கோபம் சொல்லு என்ன பிடிக்கலையா?
எற்க செடியேறும் எற்க செடியேறும் இறக்கி பிடிச்சனே மாமா,
எருக்கஞ்செடியோரும் முருகன் செடிய போல உருகி தவிச்சனையாமா. நாளென்ன பொழுது என்ன பாடத்தான், வேற என்ன விழுது என்ன ஆடத்தான், ஏதோ எம்மனதானா நினைச்சு வீணா துடிக்குது.
இருக்குது.
எருக்கஞ்செடியோர இருக்க பிடிச்ச எம்மானே, முருகன் செடிய போல உருகி தவிச்சேனே நானே.
ஆம் ஆம்.
சின்ன கருப்பு பெரிய கருப்பு இங்கே அருள் வந்த அடி அருவா மீது ஏறி நின்று சேவலை காவ கொடுக்கும் காட்சியை பார்க்க போகிறீங்க எல்லாரும். இந்த மேடைக்கு நேராக அமர்ந்திருக்கின்ற அன்புறவுகளை ரெண்டு பக்கமும் தள்ளி போகிறது நல்லது. ஏன்னா கையிலே தீப்பந்தம் ஏந்தி ஆடுகின்ற பொழுது அந்த நெருப்பாகப்பட்டது உங்கள் மேலே படக்கூடும். அன்பு உறவுகளை தயவு செய்து.